தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் மகிழ்வான வணக்கம். இன்றைய தினம் மற்றும் ஒரு காணொலியில உங்களை வந்து சந்திச்சு கதைச்சு கொள்றேன். இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் என்ன விடயம் கதைக்க போறோம் என்று சொல்லி சொன்னால், இலங்கையிலேயே இப்ப மிகவும் திருப்பமான விடயங்கள் எல்லாம் சட்டு சட்டன்னு நடந்து கொண்டு இருக்குது. அதாவது இப்ப பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், பிள்ளையானவர்களினுடைய கைது இடம்பெற்றிருந்தது. இந்த கைதினுடைய பின்னணி இப்ப வரைக்கும் இருக்கக்கூடிய விடயங்களை பற்றி இந்த காணொலியில் கதைக்க போகின்றோம். அது மாத்திரம் இல்லாமல் உதய கம்மன்பில, அதே மாதிரி சரத் வீரசேகர போன்ற இனவாதிகள் கடந்த காலங்களில் எவ்வாறான இனவாத கருத்துக்களை கக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது எல்லாருமே அறிந்த ஒரு விடயம். மீளவும் ஒரு இனவாத கருத்தொன்றை வெளியிட்டிருக்கின்றார் சரத் வீரசேகர் அவர்கள். அது மாத்திரம் இல்லாமல் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தேசிய தலைவர் அவர்களை பற்றி அந்த அமைப்பில் இருந்திருக்கக்கூடிய முன்னாள் உறுப்பினர் ஒருவர் வந்து தவறாக பேசி இருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி எல்லாம் இன்றைய தினம் நாங்கள் கதைக்க இருக்கின்றோம். இதுல முதல்ல நாங்கள் பேச இருக்கக்கூடிய விடயம் வந்து பிள்ளையானவர்களினுடைய கைது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கிழக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் ராஜாங்க அமைச்சராக இருந்தவர் தான் சிவநேசதுரை சந்திரகாந்தன் என்று அழைக்கப்படுகின்ற பிள்ளையான். முன் முதல்ல வந்து விடுதலை புலிகள் அமைப்பில் இணைந்திருந்தவர். இது எல்லாருமே நீங்க அறி அறிந்த ஒரு விடயம். அதன் பின்னதாக இவர் இலங்கை அரசாங்கத்தோடு இணைந்து கொண்டிருந்தவர். இந்த நிலையில தற்பொழுது பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் இலங்கை குற்றப்புலனாய்வு பிரிவினரால வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது கொழும்பிலிருந்து திடீரென்று வந்திருக்கக்கூடிய குற்றப்புலனாய்வு அதிகாரிகளினால் இவர் கைது செய்யப்பட்டு தொண்ணூறு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இவ்வாறான ஒரு பின்னணியில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், அதாவது இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பிள்ளையானவர்களை சந்திப்பதற்கு அனுமதி கோரியிருக்கின்றார். இருந்தாலும் அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் உதய கம்மன்பில அவர்களும் அனுமதி கோரியிருந்த நிலையில் உதய கம்மன்பிலவினுடைய அனுமதியானது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவருக்கு அந்த அனுமதி கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு முன்னாள் ஜனாதிபதிக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் எவ்வாறாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய உதய கம்மன்பிலவுக்கு இது அனுமதி கிடைத்தது அப்படி என்று சொல்லி சொன்னால், உதய கம்மன்பில என்பவர் ஒரு சட்டத்தரணி, அதாவது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அது மாத்திரமில்லாமல் சட்டத்தரணியா சட்டத்தரணி என்று அறியப்படுகின்றார். அப்ப பிள்ளையானுக்காக இவர் வழக்குகளில் ஆஜராக இருப்பதாகவும் பிள்ளையானினுடைய சட்டத்தரணி தான் என்று கூறியதனாலும் தான் இந்த அனுமதியானது அளிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் வந்து குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு ஒரு மெயில் ஒன்றை அனுப்பியிருக்கின்றார். அந்த மெயில்ல தான் இவருக்கு இந்த உத்தரவு வந்து இவர் வந்து ஒரு கோரிக்கை ஒன்றை விடுத்திருந்த நிலையில இவருக்கு அதுக்கான அனுமதி வந்து அளிக்கப்பட்டிருக்கின்றதா. ஆனாலும் இவர் அந்த பிள்ளையானை வந்து தனியாக சந்தித்து பேச முடியாது, அதிகாரிகளுக்கு முன்பாகத்தான் இவர் கதைக்க முடியும் என்பது ஒரு வெளிப்படையாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது மறைவில் எந்த ஒரு விடயங்களும் பேசப்படக்கூடாது என்று சொல்லி.
உங்கள் எல்லாருக்குமே தெரியும் பிள்ளையானனுடைய கைது, அதனுடைய பின்னணி என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்த சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்களினுடைய கடத்தை கடத்தல், அவரை கடத்தி காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவத்தினுடைய பின்னணியில் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் இருப்பதாக தெரிய வந்துதான் இவரை வந்து கைது செய்திருக்கின்றார்கள் சந்தேகத்தின் அடிப்படையில. இந்த அடிப்படையிலே தான் ஆஹ் வழக்குகள், இந்த அடிப்படையிலே விசாரணைகள் போய்கொண்டிருக்கிற நிலைமையில தான் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் பின்னணியில் கூட இவர் இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பெயரில் இப்பொழுது தொடர்ச்சியாக அந்த விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாகவும் இருக்குது. இது ஒரு புறத்துல இருக்கின்ற பொழுது இப்ப வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் என்ன நோக்கத்துக்காக பிள்ளையானவர்கள் பிள்ளையானை வந்து சந்திக்க விரும்புகின்றார் அப்படி என்று சொல்லி எந்த ஒரு வெளிப்படையான தகவலும் தெரியல. அது மாத்திரம் இல்லாமல் இப்ப சந்திரகாந்தன் அவர்களுக்கும் ரணில் அவர்களுக்கும் இடையில் என்ன விதமான உறவு இருக்கின்றது, இப்ப பிள்ளையானுக்கு பின்னணியில் யாரெல்லாம் இருந்து செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் அப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட விடயங்களை பிள்ளையான் கூறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு என்றபடியால் அந்த பின்புலத்தில் இருந்திருக்கக்கூடிய அந்த முக்கிய புள்ளிகள் வந்து அகப்பட்டுக் கொள்வார்களோ என்ற ஒரு பயம் வந்து அவர்களை பீடித்திருக்கும் என்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை அப்படி என்று சொல்லித்தான் சமூக மட்டத்துல இப்ப வந்து பேசப்பட்டு கொண்டு வருகின்றது. அப்ப பிள்ளையான் வந்து வாய் திறந்தால் பின்னால் இருக்கக்கூடிய பல முக்கியமான புள்ளிகள் மாட்டுவார்கள் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லாத ஒரு நிலையில இப்ப வந்து என்பிபியினர் தங்களுடைய தேர்தல் பிரச்சார கூட்டங்கள்ல வந்து பல்வேறுபட்ட விடயங்களை சொல்லிக் கொண்டு வருகின்றனர். இந்த அடிப்படையில தான் பிரச்சார கூட்டம் ஒன்றிலே வந்து ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவன் அவர்கள் தெரிவித்த கருத்து என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய ஆட்சியில இவ்வாறான மோசடிகளை செய்தவர்கள் வந்து விரைவிலே கண்டறியப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் அப்படி என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார். அதாவது என்பிபி அரசு இதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்கும், ஊழல்ல ஈடுபட்டவர்கள், அது மாதிரி ஊழல், மோசடி, கடத்துறது, காணாமலாக்கப்பட்டது இப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட விடயங்கள்ல ஈடுபட்ட ஆட்களை வந்து நிச்சயமா சட்டத்தின் முன் நிப்பாட்டி அந்த தண்டனையை வந்து பெற்றுக் கொடுக்கும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப என்பிபியினர் இவ்வாறாக சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்துல வந்து ஒவ்வொருவர் மீதாக அந்த வழக்குகள் வந்து கொண்டிருக்கிறத நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதாவது குற்றப்புலனாய்வு துறையினர்கிட்ட இதுல முக்கியமா பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய புதல்வராக இருக்கக்கூடிய யோசித ராஜபக்ச, நாமல் ராஜபக்ஷ இவர்கள் எல்லாம் குற்றப்புலனாய்வு பிரி குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு அடிக்கடி போய் அந்த விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இதுல நாமல் ராஜபக்ஷ ஒரு கட்டத்திலேயே சொல்லி இருக்கிறார், எனக்கு இப்ப இந்த குற்றப்புலனாய்வு பிரிவு என்பது ஒரு வீடு மாதிரியாகிட்டது, நான் அடிக்கடி போயிட்டு வரேன்கிற மாதிரியாக நக்கலாக எல்லாம் குறிப்பிட்டிருந்தார். இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க தடி அதிரடியாக பிள்ளையானவர்களுடைய அந்த கைது என்பது அமைந்திருக்கின்றது. அப்ப இதன் பின்னணியில் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் எப்படிப்பட்ட வாக்குமூலங்கள் எல்லாம் அவரிடமிருந்து வரப்போகின்றது அப்படின்னு சொல்லி. இது ஒரு பக்கம் இருக்கு. உங்களுக்கு தெரியும், இந்த கடந்த காலத்தில் எல்லாம் இந்த நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற பொழுது, இந்த ஊடக சந்திப்புகள் நடக்கின்ற பொழுது எல்லாம் சிங்கள பேரினவாதிகளுக்கு ஆதரவாக இந்த சிங்கள இனத்துவத்தை கற்கிற மாதிரி வந்து உதய கம்மன்பில, சரத் வீரசேகர போன்றவர்கள் வந்து அப்படி கடுமையான இனவாத கருத்துக்களை எல்லாம் வெளியிட்டு கொண்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த வெடுக்குநாறிமலை விவகாரமாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த குருந்தூர் மலை விவகாரமாகட்டும், இப்படியான சம்பவங்கள் எல்லாம் வெடித்து தமிழர்கள் தங்களுடைய நிலங்களுக்காக, தங்களுடைய உரிமைகளுக்காக, தங்களுடைய தொன்மங்களுக்காக எல்லாம் வந்து போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டிருக்கிற நேரத்துல இவர்கள் எல்லாம் பல்வேறுபட்ட இனவாத கருத்துக்களை ஏற்படுத்தி மக்களை வந்து அவ்வளவு தூரத்துக்கு இழிவாக பேசியிருந்த இனவாதிகள் அப்படி என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி தான் இப்ப வந்து சரத் வீரசேகர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், இது வந்து ஒரு பௌத்த நாடு, பௌத்த சிங்கள நாடாம். அப்ப இந்த பௌத்த சிங்கள நாட்டுல யாருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக பௌத்த சிங்களவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டுமாம். இதை விட்டுட்டு இங்க வந்து தேசிய கீதம்ன்றது இரண்டு மொழிகள்ல இருக்கிறதே தவறான விடயமாம். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்தியா போன்ற நாடுகள்ல எல்லாம் தேசிய கீதம் ஒரு மொழியில தான் இருக்குது, இங்கதான் ரெண்டு மொழியில இருக்குது. அது அப்படி இல்லாமல் ஒரு மொழி சிங்கள மொழியில தான் இருக்க வேண்டுமாம். அது மாத்திரம் இல்லாமல் தையிட்டி திச விகாரையில வந்து வழிபாடுகள் ஏற்படுத்துறது, அதுல வந்து விகாரை அமைக்க பெற்றிருக்கின்றதை வந்து இது ஒரு பௌத்த நாடுன்றதுனால விகாரைகள் அமைக்கப்படுறதுக்கு எந்த விதமான ஒரு தடையும் கிடையாதாம். அப்படி இருக்கைக்குள்ள மக்களிட்ட வந்து இந்த தமிழ் அரசியல்வாதிகள் சில பேர் தமிழ் தேசியத்தை வந்து கதைத்து கொண்டு மக்களை தவறான வழிக்கு திசை திருப்பி இனது இனத்துவேசத்தை தூண்டி கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற மாதிரியாக சரத் வீரசேகர் அவர்கள் கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அப்ப இந்த இது ஒரு பக்கம் இருக்கைக்குள்ள இங்கால பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இப்ப சம்பந்தமே இல்லாமல் பிள்ளையானவர்களுக்காக உதய கம்மன்பில தானே போண்டட்டா போய் ஆஜராகி இருக்கிறார். நான் தான் இவருக்கான லோயர் அப்படி என்று சொல்லி. இது மாத்திரம் இல்லாமல் உதய கம்மன்பில என்கின்றவர் ஒரு எழுத்தாளராகவும் இருந்திருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் இவர் வந்து ராஜபக்ஷ குடும்பத்தினுடைய ஒரு தீவிர விசுவாசி அப்படி என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. அப்படி என்று சொல்லி சொன்னால் எல்லாத்தையும் சுத்தி ஒரு வட்டத்திலே ஒரு புள்ளிய போட்டு பார்த்தா எங்கேயோ இடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நிச்சயமா இது தொடர்பான உண்மைகள் எல்லாம் வெளிவரைக்குள்ளதான் தெரியும், இதுக்கு பின்னணியில எல்லாம் யார் இருக்கிறோம் என்று சொல்லி. ஏனென்று சொல்லி சொன்னால் இப்ப வந்து துணைவேந்தரனுடைய அந்த கடத்தலாக இருக்கட்டும், அது மாத்திரம் இல்லாமல் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவமாக இருக்கலாம், இப்படி என்று சொல்லி எல்லா விஷயத்திலையும் வந்து அநேகமான மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்ப பாதிக்கப்பட்டவர்களுக்கான அந்த நீதி கிடைக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி சொன்னால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து இதற்கு உரிய ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் எங்களோட நாட்டில இன்னமும் அந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், தங்களுடைய உறவுகள் அப்ப வருவினம் இப்ப வருவினம் என்று சொல்லி தொடர் போராட்டங்கள்ல ஈடுபட்டு கொண்டே வருகின்றன. அவர்களுக்கான நீதியும் இன்னும் வழங்கப்பட்ட பாடில்லை. ஆனால் பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் வந்து சொல்லியிருந்தால் இதற்கான தீர்வுகள் எல்லாம் விரைவில் கிடைக்கப்பெறும் அப்படி என்று சொல்லி இவர்களுடைய தேசிய மக்கள் சக்தியினர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயே இவ்வாறான விடயங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் தேசிய மக்கள் சக்தியினர் ஆட்சிக்கு வந்து ஆறு மாத காலப்பகுதி முடிவடைகின்ற இந்த தருணத்துல வந்து இன்னமும் முழுமையான ஒரு செயல்பாடு நடைபெறாமல் இவ்வாறான கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறதை தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாகவும் இருக்கின்றது. ஆக மொத்தத்துல பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் நாட்டிலே வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த விடயங்கள் எல்லாம் வந்து என்பிபியினுடைய இந்த அரசாங்கத்தினுடைய இந்த கால பகுதியிலேயே வந்து தீர்த்து வைக்கப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லிதான் மக்களும் எதிர்பார்க்கின்றார்கள். அடுத்த விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் தலைவரை பற்றி கருணா அம்மான் என்று அழைக்கப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் ஒரு பல்வேறுபட்ட விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார் ஒரு சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு. அதிலே சில விடயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், பிள்ளையான், கருணா அம்மான் போன்றவர்கள் வந்து தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து அதன் பின்னதாக இலங்கை அரசாங்கத்திலே இணைந்து கொண்டவர்கள். இது வந்து இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் தான் இவர்கள் இணைந்து கொண்டார்கள். இது வந்து எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம். ஏனென்று சொல்லி சொன்னால் இவர்கள் இருவருமே வந்து மட்டக்களப்பை சேர்ந்தவர்கள். அப்ப இதற்கு பின்னணியில் வந்து ரணில் அவர்களினுடைய ஒரு நரித்தந்திரத்தினால் தான் இவர்கள் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து அரசாங்கத்தை நோக்கி பாய்ந்தார்கள் அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆனால் கருணாமான் சொல்லி இருக்கின்றார், நிச்சயமாக அப்படியாக கிடையாதாம். ஏனென்று சொல்லி சொன்னால் ரணிலின் தந்திரம் என்று சொல்லி கூற முடியாதாம். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினர் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தேசிய தலைவர் இருக்கின்றார் தானே, தேசிய தலைவரினுடைய தவறான சில வழிநடத்தல்களினால் தான் தாங்கள் மாறியதாக கூறுகின்றார். ஏனென்று சொல்லி சொன்னால் தாங்கள் வந்து தலைவர் அவர்களுக்கு மெய் பாதுகாவலர்களை கூட தெரிவு செய்து கொடுப்பது தாங்களாக இருந்திருக்கின்றார்களாம். அது மாத்திரம் இல்லாமல் சில இடங்களில் சில சண்டைகளிலே கூட அவரை பாதுகாத்த தரப்பாக தாங்கள் இருந்திருக்கின்றார்களாம். அப்படி என்று சொல்லி இருக்கின்ற பொழுதும் இந்த விடுதலை புலிகளினுடைய அமைப்பிலே காணப்பட்டிருக்கின்ற இந்த முக்கியமான துறைகள் இருக்கின்றனதானே, புலனாய்வு துறை, அது மாதிரியான துறைகளில் வந்து மட்டக்களப்பை சேர்ந்தவர்கள் வந்து இடம்பெற்றிருக்கவில்லையாம். அப்ப அவர்கள் வந்து ஒரு பிரிவினைவாதத்தை காட்டியிருக்கின்றாராம். அது மாத்திரம் இல்லாமல் தங்கள் தலைவருக்கு சொல்லி இருக்கின்றார்களாம், இவ்வாறான பிரிவினைவாதம் வேண்டாம் என்று கூறியிருந்தார்களாம். இருந்தாலும் கூட இலங்கை அரசாங்கத்துக்கும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினருக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்ட காலத்துக்கு பிற்பட்ட கால பகுதியில் தான் இவர்கள் வந்து தாங்கள் இலங்கை அரசாங்கத்துடன் விரும்பி இணைந்து கொண்டதாகவும் அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஆக தலைவர் அவர்களுக்கு ஒரு சரியான பிரிவினைவாதம் இல்லாமல் ஒன்றை நடத்த தெரியவில்லை என்று சொல்லியும் அவர் கூறியிருக்கின்றார். இதை பற்றி நான் எதுவுமே கூற தேவையில்லை. பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இது பற்றி நன்றாகவே விளங்கும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இப்ப வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக பரபரப்பாக இந்த தேர்தல்கள் எல்லாம் சூடு பிடித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் உங்களுக்கு தெரியும், ராமநாதன் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பகிரங்க அழைப்பை விடுத்திருக்கின்றார். தமிழ் தேசிய கட்சிகள் நாங்கள் ஒன்றாக இணைந்திருப்போம் அப்படி என்று சொல்லி மொத்தம் இந்த ஆறு ஆசனங்கள்ல மூன்று ஆசனங்கள் என்பிபியினர் பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மிச்சம் மூன்று ஆசனத்தில் தான் ஒரு ஆசனத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி அவர்களும், இன்னும் ஒரு ஆசனம் வந்து ஸ்ரீதரன் எம்பி அவர்களுக்கும், மூன்றாவது ராமநாதன் எம்பி அவர்களுக்கு ராமநாதன் அர்ஜுனா எம்பி அவர்களுக்குமாக கிடைத்திருக்கின்றது. ஆக என்பிபியினரை வந்து அவருடைய கதைகள் வேறு, அதை அப்படியே விட்டு விடுங்கள் என்கின்ற மாதிரியாகவும், இவர்கள் மூவரும் ஒன்றிணைந்துதான் தமிழ் மக்களுக்காக வந்து பேச வேண்டும் அப்படி என்று சொல்லியும் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருக்க. அது மாத்திரமில்லாமல் மக்களுக்காக நான் என்னுடைய கொள்கைகளிலிருந்து கீழிறங்கி என்னுடைய கொள்கைகளை விட்டு நான் அவர்களுடன் கூட்டணி சேர்ந்து நிற்க விரும்புகின்றேன் என்கின்ற மாதிரியாகவும் அவர் கூறியிருக்கின்றார். ஆக பொறுத்திருந்து பார்ப்போம், உள்ளூராட்சி சபை தேர்தலினுடைய பிரச்சாரங்கள் எப்படி போக போகின்றது, தேர்தல் எப்படி போக போகின்றது என்கின்ற மாதிரியாகவும் பிள்ளையானவர்களினுடைய அந்த விடயம் எப்படி போகின்றது என்பதை எல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். தொடர்புபட்ட விடயங்கள் தொடர்பாக கதைப்போம். நன்றி உறவுகளை.